அந்த சீரீஸ் முடிஞ்சிச்சுல, டெஸ்ட் மேட்ச் இங்கிலாந்து. நான் வந்து நேற்று மேட்ச் பார்த்துனே இருக்கும்போது கரெக்டாக யார் ஜேமி ஸ்மித் விக்கெட் விழுது பார்க்குறேன். ஓங்கி டம்மு டம்முன்னு தட்டுறேன் டேபிளை. இந்த ஹேண்ட்பாக்ஸ் டேபிள் இங்கே ஒன்று இருக்குது, டம்மு டம்முன்னு தட்டுறேன். அவ்வளோ வெறி, அவ்வளோ ஆர்வம், அந்த அளவுக்கு மேட்ச் பார்த்துன்னு இருக்கிறேன் ஒவ்வொரு இது. அப்புறம் அந்த ஜேமி ஓவர்டனுக்கும் அதே மாதிரி பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ இன்வால்வ் ஆகி பார்த்துட்டு இருக்கேன் மேட்ச். அவ்வளோ சூப்பராக இருந்தது மேட்ச், டெஸ்ட் மேட்ச். நான் இது வரைக்கும் வேர்ல்டு கப்பு இந்த மேட்ச் கூட நான் அவ்வளோ இவ்வளோ பார்த்தது கிடையாது, அந்த அளவுக்கு அந்த மேட்ச். சரி, இதெல்லாம் விட்டுறலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, கடைசியாக அந்த நானும் தோத்துறோம். நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது தோத்துறோம், 100 தான் அடிக்கணும், இவனுக்கு ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிக்கிறானு, ரூட்டும் ப்ரூக்கும். நான் சொல்லிட்டேன், அவனும் சொன்னான், நானும் சொல்லிட்டேன், எப்படியும் தோத்துருவானுங்க. ஆனால் ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை, எதனா ஒன்று நடக்குமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அது நடந்தது. கடைசியில் நடந்தது, நாலாவது நாள் கடைசியில் நடந்தது. சரி, ஏதோ ஒரு நம்பிக்கை, இந்த அஞ்சாவது நாளில் இந்தியா வின் பண்ணோம், 35 ரன்னு கண்டிப்பாக வின் பண்ணோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருந்தது. அதேமாதிரி தினேஷ் கார்த்திக் கிட்ட அந்த மேட்ச் முடிஞ்சோடனே கேட்பாங்க, தினேஷ் கார்த்திக் கேட்பார் போல Siraj கிட்ட, நீ எப்படி இதை நம்பின, உன்னால் எப்படி 35 ரன்னு 3 விக்கெட் 4 விக்கெட் எடுக்கணும், எந்த நம்பிக்கையில் நீ வந்த, எப்படி நீ போட்ட, எது உன்னை அந்த அளவுக்கு நம்ப வச்சது, எது உன்னை போட வச்சது அப்படின்னு கேட்கும்போது Siraj வந்து, இல்லைப்பா, நான் ஒரு கூகுளில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு இல்லை ஒரு மீம் மாதிரி, அதில் ஒன்று போட்டிருந்தது. அதை எடுத்து என் வால்பேப்பரில் வச்சுருந்தேன். அது தினமும் அந்த மேட்ச் நடக்கும் போது ஃபுல்லாக பார்த்தேன். அதில் என்ன போட்டிருந்ததுன்னா, பிலீவ் your செல்ஃப்னு போட்டிருந்தா. நான் அதை தினமும் பார்ப்பேன். அப்படியே எனக்கு தோணும், ஆமாம், நம்ம நம்பினா நம்மளால ஜெயிக்க முடியும், நம்மளால் இந்தியாவை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு நான் உண்மையில நம்பினேன். அதை பார்த்து அதுதான் எனக்கு இது மோட்டிவேஷன் கொடுத்ததே அதான் அப்படின்னாங்க. பார்த்தீங்களா, என்ன விஷயம்னா, நம்மளை நம்பினா நம்மளால் முடியும் நம்ம நினச்சா நம்மளால் எல்லாத்தையும் பண்ண முடியும். அதான் அந்த டெஸ்ட் சீரீஸு கற்றுக் கொடுத்த முக்கியமான விஷயம். உங்களை நம்புங்க.